Happy Karaka Chaturthi, better known as Karwa Chauth. On this special day of love, devotion, and togetherness, Brahma Muhurtham Matrimony wishes all couples a very happy Karwa Chauth. May your bond be filled with love, understanding, and happiness always. Celebrate the sacred essence of marriage and strengthen the bond with your partner today and forever. Call us 9444147232. Visit www.bmmatrimony.com. Karaka Chaturthi வாழ்த்துக்கள். கர்வா சௌத் என்று அழைக்கப்படுகிறது. அன்பு, பக்தி மற்றும் ஒற்றுமையின் இந்த சிறப்பு நாளில் பிரம்ம முகூர்த்தம் திருமணமானது அனைத்து ஜோடிகளுக்கும் மிகவும் மகிழ்ச்சியான கர்வா சௌத் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. உங்கள் பந்தம் எப்போதும் அன்பு, புரிதல் மற்றும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கட்டும். திருமணத்தின் புனிதமான சாரத்தை கொண்டாடுங்கள் மற்றும் உங்கள் துணையுடனான பந்தத்தை இன்றும் என்றென்றும் வலுப்படுத்துங்கள். எங்களை அழைக்கவும் 9444147232. வருகை www.bmmatrimony.com. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் பிரம்ம முகூர்த்தம் குழு. நன்றி, வணக்கம்.